சென்னையில் இருக்கிற மூணு முக்கியமான மறுபோதை மறுவாழ்வு மையங்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுலேயும் நம்பர் ஒன்னை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. இந்த மதுபோதை மறுவாழ்வு மையங்கள் ரொம்பவே சிறப்பான அந்தஸ்தையும் பெற்றிருக்கு. சிறப்பான மறுபோதை மறுவாழ்வு மையங்களா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அரசாங்க விதிமுறைகளுக்கெல்லாம் உட்பட்டு எல்லா கட்டுப்பாடுகளும் இருக்கக்கூடிய மையங்கள். அது மட்டும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனைகளையும் இதுவரைக்கும் சந்திக்காத மையங்களை தான் நாங்கள் இந்த சிறப்பான இடத்துலையே வச்சுருக்கோம். அப்பேற்பட்ட சென்னையில் இருக்கக்கூடிய ரொம்பவே சிறப்பான மையங்களை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி, நீங்கள் இந்த மாதிரியான மதுபோதை மறுவாழ்வு மையங்களில் இருந்து பயன் பெற்று நல்ல வாழ்க்கையை சந்திச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தென் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் த்ரீ அப்புறம் நம்பர் டூவில் எந்த ஒரு மதுபோதை மறுவாழ்வு மையங்களும் கிடையாது. நம்பர் ஒன்ல சென்னையிலேயே ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்கக்கூடிய ஆலம் ட்ரஸ்ட்டும் அதே சென்னையிலே இருக்கக்கூடிய மாதா ஃபவுண்டேஷனும் தான் இருக்காங்க. இந்த மறுவாழ்வு மையங்களில் கஞ்சா, ட்ரக்ஸு, கொக்கைன் இது மாதிரியான நார்காட்டிக்ஸ் ரிலேட்டடான போதைப் பொருட்களுக்கு பக்காவான சிகிச்சை கொடுத்து பாதிக்கப்பட்டவங்களை அப்படியே முழுமையாக உடல் அளவிலையும் மனதளவுலையும் ரெடி பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெக்கவரி கொடுத்து அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அனைத்து நார்காட்டிக்ஸ் பொருட்களுக்கும் நல்ல ஸ்பெஷாலிட்டிஸாக இருக்கிறதுனால நாங்கள் இதை நம்பர் ஒன் இடத்துல கொடுத்து வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் போதை சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும் மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.